மேஷ ராசிக்குண்டான செப்டம்பர் மாத பலன்களை பத்தி பார்க்கலாம். கால புருஷனுக்கு முதல் ராசியாக இருக்கக்கூடிய மேஷ ராசி. மேஷ ராசியின் அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான். இந்த செவ்வாய் வந்து கடந்த மாதம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆறாம் வீட்டுல இருந்தார். அதற்கு முன்னாடி கேதுவோட சேர்ந்து இருந்து நிறைய பிரச்சனைகள், அவமானங்கள், கடன் சார்ந்தது, நோய் சார்ந்தது, வாங்கியே தீரணும், நோய்க்கு மருத்துவ செலவுகள் பண்ணியே ஆகணும் அப்படின்னு ஒரு காலகட்டத்தை கொடுத்திருப்பார். அதுவுமே இல்லைன்னா மன உளைச்சலை ரொம்ப கொடுத்திருப்பார். அதுல இருந்து ஓரளவுக்கு ரிலீஃப் ஆகி ஆறாம் வீட்டுக்கு வந்திருந்தார். அப்ப ஆறாம் வீடு அப்படின்னு சொல்லக்கூடியதும் கடன், நோய், வம்பு வழக்குகள், வேலையில ஒரு பிரச்சனைகளை கொடுக்கறது, இதெல்லாமே ஆறாம் இடத்துல இருந்து செஞ்சுட்டு இருந்தார். இப்போ பதினஞ்சாம் பதிமூணாம் தேதி வரைக்கும் அங்கதான் இருக்க போகிறார். பதிமூணாம் தேதிக்கு மேல ஏழாம் வீட்டுக்கு வரப்போகிறார். அப்போ மேஷ ராசிக்கு ஒரு ராசி அதிபதி ஒரு ஜாதகத்துல அல்லது லக்னாதிபதி ஒரு ஜாதகத்துல நல்லா இருந்துட்டா எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் அதை தாங்கக்கூடிய சக்தி அப்படிங்கிறது கிடைச்சிடும். அதற்கு ஒரு மாற்று வழிகளாவது கடைசிக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது அமைப்பு. அப்படி பார்க்கும்பொழுது இந்த செவ்வாயானவர் அப்படிங்கிறவர் உங்களுக்கு பாருங்க முழுக்க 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 பதிமூணாம் தேதிக்கு மேல ஏழாம் வீட்டுக்கு வருகிறார். அப்ப ஏழாம் வீட்டுக்கு வந்து நேரடியாக தன்னுடைய சொந்த வீட்டை பாக்குறார். அப்ப ராசி அதிபதியோ லக்னாதிபதியோ தன்னுடைய சொந்த வீட்டையோ அல்லது ராசியோ பார்க்கிறது மிகப்பெரிய யோகம். அப்ப பதிமூணாம் தேதிக்கு மேல மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த மேஷ ராசிக்கு உண்டு. கொஞ்சம் மனசு தெளிவாகிறது, அடுத்த கட்டம் என்ன பண்ணலாம், அடுத்தது வந்து எதை நோக்கி போகலாம், இவ்வளவு நாள் கொஞ்சம் மன உளைச்சலா போயிருச்சு, கடன் பிரச்சனை, நோய் பிரச்சனை போயிருச்சு, இனி அடுத்த விஷயத்துக்கு என்ன செய்யலாம் அப்படிங்கிற ஒரு தெளிவான சிந்தனைகள் அப்படிங்கிறது ஏற்படுத்தி கொடுப்பார் முதல்ல. ரெண்டாவது, இழந்த பெயர், இழந்த கெட்ட பெயர், இழந்த அவமானங்கள், இதெல்லாமே திரும்ப மீட்டு எடுத்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார். அதே போல திருமணம் ஆகாம இருக்கக்கூடியவர்களுக்கும் திருமண வரன்களை அமைத்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார். இருப்பினும் திருமணம் ஆனவர்களுக்கு, ஏன்னா அவர் எட்டாம் அதிபதியுமாகி ஏழுல இருக்கிறதுனால திருமணம் ஆனவர்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு ரெண்டு மற்றும் ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் அடுத்தது கேதுவோட பதினாலாம் தேதிக்கு மேல வரப்போகிறார். பொதுவாக ரெண்டுங்கிறது குடும்பம், ஏழுங்கிறது கணவன் மனைவி ஸ்தானத்தை சொல்லக்கூடிய ஒரு இடம். அப்ப இந்த ரெண்டாம் இடமும் ஏழாம் இடமும் உங்களுக்கு வாங்கிக்கக்கூடிய கிரகம் எதுன்னா சுக்கிரன். அந்த சுக்கிரன் கேதுவோட பதினாலாம் தேதிக்கு மேல வருது. அப்ப இந்த குடும்ப விஷயமாக இருந்தாலும் சரி, அதே போல பண விஷயமாக இருக்குது, ஒருத்தர் பணம் கொடுக்கல் வாங்கல் பண்றீங்க, அல்லது பணம் யாருக்காவது கொடுத்ததை திரும்பி கேட்கணும், அல்லது ஒரு பிசினஸ்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றீங்க, அல்லது ஏதாவது ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு பணம் சார்ந்த விஷயங்கள் உங்க கையை விட்டு போகுது வருது அப்படிங்கிற விஷயங்கள் இருந்தா அதை வந்து பதினாலாம் தேதிக்கு முன்னாடி பண்ணிக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு ஏழரை சனியும் நடக்குது. எந்த விஷயம் செஞ்சாலும் யோசிச்சு யோசிச்சு பண்றதுதான் ரொம்ப முக்கியம். அப்ப பதினாலாம் தேதிக்குள்ள நீங்க இந்த பணம் சார்ந்த விஷயம், குடும்பம் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. திருமணம் பாக்குறீங்க, வரன் சார்ந்த விஷயங்கள் பாக்குறீங்க, ஒரு பொண்ணு மாப்பிள்ளை போய் பார்த்துட்டு வர்றீங்க, இது எல்லாமே, அதாவது புதுசா ஏதாவது பொண்ணு மாப்பிள்ளை பாக்குறீங்க, புதுசா ஜாதகத்தை எடுக்கிறீங்க பாக்கலாம் அப்படிங்கறதெல்லாமே இந்த பதினாலாம் தேதிக்கு முன்னாடி வச்சுக்கோங்க, அது சிறப்பு. அடுத்தது பாருங்க புதன். புதனை பொறுத்த வரைக்கும் மூணு மற்றும் ஆறுக்குடையவர். இப்போ எல்லா கிரகங்களுமே ராகு கேதுக்களுக்குள்ள அடக்கம். எப்படி அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா, ராகு கேதுக்களுக்குள்ள எந்த கிரகங்கள் சேர்ந்திருந்தாலும் அந்த கிரகத்தினுடைய தன்மைகளை எடுத்துட்டு அதை வந்து தான் கொடுத்தது போல ராகு கேதுக்கள் பிரதிபலிக்கும். அப்போ இந்த கேதுவோட பாருங்க எல்லா கிரகங்களும் சேர்க்கை ஆயிடுச்சு. இப்போ புதனும் சேர்க்கை, சூரியனும் பதினாறாம் தேதி வரைக்கும் இங்கதான் இருக்க போறாரு. அடுத்து சுக்கிரனும் பதினாலாம் தேதிக்கு மேல இங்கதான் வரப்போகிறாரு. அப்ப கேது அப்படின்னாலே தடை, தாமதங்கள். அப்ப புதனும் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் இங்க இருக்கும் பொழுது உங்க கூட பிறந்தவங்கள்ட்ட கொஞ்சம் கவனமா இருங்க. மூணாம் இடம் அப்படிங்கிறது கொஞ்சம் தைரியத்தை சொல்லக்கூடிய ஒரு இடம். அப்ப அந்த தைரியம் கொஞ்சம் குறைவாக இருக்கும், கொஞ்சம் பய உணர்வுகள் ஏற்பட்டும், நம்ம அடுத்த கட்டத்துக்கு போயிருவோமா, இல்ல நம்ம நம்ம லைஃப் இப்படியே தான் போயிருமா அப்படிங்கிற ஒரு பய உணர்வுகளை கூட அது கொடுக்கும். சோ அதெல்லாம் நம்ம ஷார்ட் அவுட் பண்ணிட்டு மேல வந்துருவோம் அப்படிங்கிறது நம்ம என்னதான் வந்து பாசிட்டிவா பேசினாலும் நெகட்டிவாக பேசினாலும் அந்த கிரகங்கள் என்ன செய்யுமோ அதை செய்யும். கேது எந்த கிரகத்தோட சேர்ந்தோ அந்த கிரகத்துக்குண்டான பயத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். அப்ப புதன் கூட பிறந்தவர். புதன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் யாருன்னு பாத்துட்டீங்கன்னா பதினஞ்சாம் தேதி வரைக்கும் அவர் வந்து உங்களுக்கு கடன், நோய், வழக்கு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை கொடுக்கக்கூடியவர், வேலையில ஒரு பிரச்சனையில கொடுக்கக்கூடியவர், அல்லது வேலையை கேதுன்னா கட் பண்ணி விடுறது, அப்ப வேலை போறதுக்கு உண்டான வாய்ப்பு இதெல்லாம் கொடுக்கும். அப்ப பதினஞ்சாம் தேதிக்கு மேல புதன் வந்து தன்னுடைய சொந்த வீடாக இருக்கக்கூடிய கன்னி வீட்டுக்கு ஆட்சி உச்சம் பெற்று பலமாக அமரப்போகிறார். அப்ப என்ன நடக்கும் உங்களுக்கு? பதினஞ்சாம் தேதிக்கு மேல ஒரு கடன்னால ஒரு பெரிய பிரச்சனையை சந்திச்சுட்டு இருக்கீங்க, கடன்காரன் வந்து கழுத்தை விழிக்கிறான், அல்லது நீங்க கடனை கொடுத்து அவங்க கொடுக்கவே மாட்டேங்கிறாங்க திரும்பி, இது எல்லாமே பதினஞ்சாம் தேதி போல ரிலீஃப் ஆயிடும். ஜாமீன் கையெழுத்து போட்டுட்டு ரொம்ப பெரிய பிரச்சனை மாட்டிட்டு இருக்கிறீங்க, இந்த போல சூழ்நிலைகள் இருக்கு அப்படின்னா அதெல்லாம் பதினஞ்சாம் தேதிக்கு மேல சரியாகும். வேலை போயிருச்சு, வேலை கிடைக்குமா, அப்போ பதினஞ்சாம் தேதிக்கு மேல ட்ரை பண்ணுங்க. தசாபுத்திகள் நல்லா இருந்தா கண்டிப்பா அதுக்கு முன்னாடியே கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஏழரை சனி நடக்கிறப்போ கண்டிப்பாக நல்ல தசாபுத்திகள் இருந்தா மட்டும்தான் அதை எதிர்கொண்டு மேல வர முடியும். தசாபுத்திகள் சரியில்லை அப்படின்னா அதற்குண்டான வழிபாடுகளை செய்துட்டு கொஞ்சம் பொறுமையாக செய்வது என்பதே சிறப்பு. அடுத்தது குரு. குருவை பொறுத்த வரைக்கும் மூன்றாம் இடத்துல இருக்குது. நம்ம ஆஸ் யூஸ்வல் குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு பயிற்சி எல்லாம் கொடுத்துருப்போம். அதுல எல்லா விஷயங்களும் சொல்லியிருப்போம். அப்போ இந்த குருவை பொறுத்த வரைக்கும் எப்படி இந்த வருஷத்துல, அதாவது இந்த மா அடுத்த வருஷம் மே மாசம் வரைக்கும் குரு அங்கதான் இருக்க போகிறார். அப்போ அது வரைக்கும் கொஞ்சம் காசு பணம் புழக்கங்கள் ஏதோ ஒண்ணு ஏற்படுத்தி கொடுத்துருவார். பன்னிரெண்டாம் அதிபதியும் ஆகாதால கொஞ்சம் வேலை வாய்ப்புகளை சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் சக்சஸ் கொடுப்பார். வெளிநாடு வெளியூர் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிசினஸ் பண்றதுக்கு எல்லாமே. சனி வக்கரகதியில் இருக்கார். ஜாதகத்துல சனி வக்கரமாக இருந்தால் ஓரளவுக்கு நன்மைகள். உங்க ஜாதகத்துல சனி வக்கரமாக இல்லை என்றால் கொஞ்சம் காசு விஷயத்துல, பண விஷயத்துல, அதே போல குடும்ப தொழில் சார்ந்த விஷயம், இதுல எல்லாத்துலயுமே கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. பத்தாம் இடங்கிறது கர்மஸ்தானம். அப்ப கர்மாவை கழிப்பதற்காக இந்த காலகட்டங்கள், இந்த கிரகங்கள் உங்களை செயல்படுத்தும். அதான் கொஞ்சம் கவனமா இருந்து செஞ்சுக்கணும். சனி வக்கரமாக இல்லை என்றால், வக்கரமாக இருந்தால் ஒன்னும் பிரச்சனை, ஓரளவுக்கு மெயின்டைன் பண்ணி கொண்டு போயிடலாம் இந்த வக்கர காலம் முடியிற வரைக்கும். சோ மேஷத்தை பொறுத்த வரைக்கும் ராகு கேதுக்கள் அப்படின்னு சொல்லக்கூடியவர் பதினொன்னுல இருக்கார். கேது எல்லா கிரகங்களும் லாக் பண்ணி உட்கார வைக்க போகிறார். அப்ப கேதுவுக்குண்டான விஷயத்த கொஞ்சம் பொறுமையா விநாயகர் வழிபாடோ அல்லது கேதுவுக்கு உண்டான மௌன விரதங்களோ, இது போல ஏதாவது ஒரு எவ்வளவு குழப்பங்களை கொடுத்தாலும் கொஞ்சம் தியானம், யோகா, இதுல கொஞ்சம் மெடிடேஷன், ஆன்மீக வழிபாடு, எனக்கு ஏது ஒரு ஆன்மீக கிரகம், அப்ப அதுல கொஞ்சம் உங்களுடைய மைண்டை செலுத்தி செய்து கொண்டீர்கள் என்றால் ஒரு சிறப்பான விஷயமாக இருக்கும் அப்படிங்கிறதா முற்றிலும் உண்மை. மேஷத்தை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா ஒரு நல்ல காசு பணம் சொத்து விஷயமாக இருந்தால் பதினாலாம் தேதிக்கு முன்னாடி வைத்துக் கொள்வதும், அதே போல வேலை வேலை சார்ந்த விஷயம், கடன் சார்ந்த விஷயமாக அதை மூவ் பண்றீங்க அப்படின்னா அது ஒரு பதினாறாம் தேதிக்கு மேல வைத்துக் கொள்வது நல்லது. அடுத்தது சூரியன். சூரியனை பொறுத்த வரைக்கும் அஞ்சு குடையர் அஞ்சுலயே இருக்காரு கேது கூட. அப்ப அது அவரும் பாத்தீங்கன்னா பதினாறாம் தேதிக்கு மேல கீழே இறங்குறார். அப்ப கேதுவோட சூரியன் கேது சேர்க்கும் பொழுது ஜாதகத்துல சூரியன் கேது சேர்க்கை இருக்கு அப்படின்னா அது கடுமையான பித்ருதோஷத்தை சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. அப்ப கடுமையான பித்ருதோஷம் உள்ள இருக்கக்கூடியவர்கள் இந்த மாதத்துல ஆஹ் திதி கொடுக்கறது, அந்த பதினஞ்சாம் தேதி வரைக்கும் நீங்க திதி கொடுக்கலாம். திதி கொடுப்பது, தந்தையை தாய் தந்தையர் இல்லாதவர்களுக்கு பாத்துட்டீங்கன்னா பித்ரு தர்ப்பணம் கொடுக்கறது, இது போல விஷயத்தை செய்து கொள்ளும் பொழுது சகல தோஷங்களும் நிவர்த்தியாகும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. அதே போல குழந்தைகள் சார்ந்த விஷயம், குடும்பம் சார்ந்த விஷயம், இதெல்லாமே சூரியன் தான் பொறுப்பேற்றிருக்கார். அதிர்ஷ்டத்தை நம்பி இருக்கிறீங்க அப்படின்னா பதினாறாம் தேதி வரைக்கும் பணம் இறக்க வேண்டாம். ஒரு ஷேர் மார்க்கெட் பண்றீங்க, ஒரு ஏதோ ஒண்ணுல வந்து நீங்க ஆஹ் எம்எல்எம் இது போல சிறு வருமானத்தை பெரு வருமானம் செய்யக்கூடிய ஒரு தொழில இருக்கிறீங்க அப்படின்னா ஆன்லைன் ட்ரேடிங் பண்றவங்க எல்லாமே ஒரு பதினாறாம் தேதிக்கு மேல செய்து கொள்வது என்பது நல்லது. ஏன்னா அதிர்ஷ்டங்கள் அஞ்சாம் இடம். அதிர்ஷ்டத்தை நம்பி பெருசா இந்த கேது கூட சூரியன் இருக்கும்போது செயல்பட வேண்டாம். அது பதினாறாம் தேதிக்கு மேல செயல்படுத்திக் கொள்வது என்பது ஒரு சிறப்பான விஷயமாக இருக்கும். மேஷராசிக்காரர்கள் முழுக்க முழுக்க இந்த மாதம் இறைவனை சரணடைவதை தவிர வேறு வழி இல்லை அப்படிங்கறத முற்றிலும் உண்மை.